எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கடந்த பல மாதங்களாகவே இந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி அரசுன்றது இருக்கா இல்லையான்ற குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. அமித்ஷா அவர்கள் வந்து ஆரம்பத்தில் இதை அனௌன்ஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தார். ஆனால் டிரான்ஸ்லேஷன் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா நிறையா இன்டர்வியூஸில், தினமலரோட பேப்பர் இன்டர்வியூவில் அதில் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு அப்படி என்ன சொல்லிட்டாருன்னா, ஆமாம் கூட்டணி சேர்ந்து தான் அரசு அமைக்க போகிறோம், அதாவது கோஅலிஷன் கவர்மெண்ட்டாக இருக்க போகுது, இது வந்து எலெக்ஷனுக்காக மட்டும் கிடையாது, அரசாங்கத்தில் பங்கு வகிப்போங்கிறத வந்து அவர் தெளிவாக தெரிவிச்சிட்டாரு. ஆனால் அதிமுகலேருந்து என்ன பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொன்னால், இல்லை நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கெலாம் ஒத்துக்கல, நாங்கள் தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத அவங்க சொல்லிகிட்டே வராங்க. இதுக்கப்புறமா ரீசெண்டாக அண்ணாமலை அண்ணா கூட ஒரு ப்ரெஸ் மீட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம கட்சியோடைய தலைவர் நம்ம நாட்டோடைய உள்துறை அமைச்சர் சொன்னதுக்கு அப்புறமா அதை கூட நான் டிஃபெண்ட் பண்ண முடியாட்டி என்ன அர்த்தம்? நான் ஒரு சாதாரண தொண்டனா தலைவர் சொல்கிற விஷயத்தை நான் ஆமாம் அவர் சொல்கிறது கரெக்ட், அவருக்கு பின்னாடி கூட நிற்க முடியாட்டி இது என்ன தப்பு தானே? அதனால் ஒருவேளை அதிமுகவுக்கு வந்து கூட்டணி அரசில் வந்து உடன்பாடு இல்லைன்னா அவங்க அமித்ஷாட்ட பேசிக்கிட்டோம், இதில் நான் போய் குளறுபடி பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா என்னோட பங்கே இதில் ஒன்றும் இல்லை, ஆனால் தலைவர் சொல்கிறத நான் வந்து வெளியே சொல்கிறேன்ற மாதிரி கரெக்டான ஒரு ப்ரெஸ் மீட். அதில் ஒரு என்ன சொல்ற, அவர் மேலே குறை சொல்கிறதுக்கே ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பெர்ஃபெக்டாக பேசியிருந்தா அப்படி. ஏன்னா இவங்க ஏதாச்சும் வந்து அவரை குறை சொல்லணும், அவர் தான் வந்து கூட்டணி இது பண்ணுறா அது பண்ணுறாருன்னு ப்ளேம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க. பட் இது பெர்ஃபெக்டான ஒரு இன்டர்வியூ ப்ரெஸ் மீட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி அரசாங்கம் அமைக்கிறதுக்கு நாங்கள் அதிமுக வந்து ஏமாளி கிடையாது, கூட்டணி வந்து வேணும்னா வரட்டும், இல்லாட்டி வேணான்னா கூட்டணி வேணான்னா வேணாம், நாங்கள் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் இது கிடையாது, நாங்கள் தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே அடுத்தடுத்த ஸ்டெப்பு தெரிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராங்காக ஆமான்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை கொண்டு போய் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட கேட்குறாங்க. அது கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் வந்து அதிமுகவை குறை சொல்கிறாங்கல்ல, அதாவது நீங்கள் வந்து பாஜக கிட்ட பணிஞ்சு போயிட்டீங்க, பாஜக உங்கள் ஆட்சி உங்கள் கட்சியை வந்து கபலீகரம் பண்ணிவிடும்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்படி மக்கள் மத்தியில் அந்த நினைப்பு இருக்குங்கிறதுனால அதற்கு எதிர் எதிர் கருத்தாக இந்த மாதிரி விஷயத்த அவர் சொல்கிறாரு. நான் வந்து இபிஎஸ் அவர்கள்ட்ட ஃபோனில் காலைல பேசிட்டேன், அவர் உள்நோக்கத்தோடலாம் சொல்லலை, என்டிஏ ஆட்சி அமைக்கும்னு இவர் சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் முடிச்சிடுறாரு. வேறு என்ன சொன்னார் தெரில, இந்த மேட்டர் சம்மந்தமாக இந்த கிளிப் பார்த்தேன், நான் என்ன வந்து சொல்கிறார். ஸோ இதான் வந்து background of the case. So எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஃபண்டமெண்டலாகவே ஒரு சில எரர்ஸ் வந்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏமாளி கிடையாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார் இல்லையா? அப்போது பெரும்பான்மை இருந்து கூட்டணி கவர்மெண்ட்டில் வந்து பங்கு கொடுத்துச்சுன்னா ஏமாளின்னு சொல்ல வராரா, இல்லை பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கொடுத்தா கூட அது ஏமாளின்னு சொல்ல வராரான்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ எப்படி சொன்னாலுமே இது எப்படி ஏமாளின்ற கணக்கு வரும்? அப்படி பார்த்தோன்னு சொன்னால், பாஜக அரசு வந்து கடந்த ரெண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினாலு சரி பத்தொம்போது சரி பெரும்பான்மை பலம் இருந்தும் கூட கூட்டணியில் வந்து அரசாங்கத்தில் வந்து கூட்டணி அரசாங்கம் அமைச்சாங்க. சின்ன சின்ன பார்ட்டிக்கெலாம் வந்து மினிஸ்ட்ரி கொடுத்தாங்க. அப்படி சின்ன சின்ன மினிஸ்ட்ரி பார்ட்டிக்கெலாம் மினிஸ்ட்ரி கொடுக்கும்போது பாஜக வந்து ஏமாளியாக இருந்ததா? அப்படி கிடையாதுல்ல. சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ அதிமுக இருக்குது.
ஒரு முப்பத்தொம்போது எம்பியில் ஒரு இருபது எம்பி இருபத்தஞ்சி எம்பி எடுக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மந்திரி கேட்க தானே செய்வாங்க. இப்போ ஒருவேளை பாஜக வந்து தனிப்பெரும்பான்மை இருந்ததுன்னு சொன்னால் இவர் மந்திரி பதவி கேட்க மாட்டாரா? இல்லை அப்படி கேட்டாருன்னு சொன்னால் இவர் ஏமாற்ற போறாருன்னு அர்த்தமா? ஏன்னா இவரோட கான்செப்ட் படி என்ன அர்த்தம், பெரும்பான்மை இருக்கிற போது இன்னொருத்தருக்கு வந்து அரசாங்கத்தில் பங்கு கொடுத்தா ஏமாளி அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. அப்போ இவர் வந்து பங்கு கேட்டார்னா இவர் ஏமாற்ற ட்ரை பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்படி கிடையாது இல்லை. அப்போது இது பேசிக்கான ஒரு ஜனநாயகம், இதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்கியூமெண்ட் நடக்குது, இதுக்கு எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கிறதே புரிஞ்சிக்க முடியல. இன்னொரு ஆச்சரியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் டிபேட் நான் பார்த்தேன். என்ன பார்த்தேன்னு சொன்னால், ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாரு, நீங்களாம் குட்டி குட்டி பார்ட்டிஸு, நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு வந்து அரசாங்கத்தில் பங்கு வேணும்னு சொன்னால் தனியாக நீங்கள் நின்று ஜெயிச்சு நீங்கள் பங்கு கேளுங்க அப்படிங்கிறாரு. இது வந்து ஃபண்டமெண்டலாக ஃப்ளாவான ஒரு ஆர்கியூமெண்ட்டு. ஏன்னா நான் மட்டும்தான் ஆட்சியில் இருப்பேன், வேறு யாருக்குமே நான் பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவர் தான் என்ன பண்ணணும்னு சொன்னால் தனியாக ஆட்சி அமைக்கணும். கூட்டணியாக சேர்ந்து நிற்போம், கூட்டணியாக சேர்ந்து கவர்ன் பண்ணுவோம்னு சொல்கிறவங்க எதுக்கு தனியாக நிற்கணும்? தனியாக தான் நான் ஆட்சி அமைப்பேன், தனியாக தான் நான் அரசாங்கம் கவர்ன் பண்ணுவேன், உள்ளே யாருமே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க தான் தனியாக இருக்கணும். இப்போ பாஜகவோ இல்லை பாமகவோ இல்லாட்டி விசிகேவோ காங்கிரஸோ இவர் சொல்கிறார், இவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா தனியாக நின்று ஜெயிச்சு அரசாங்கம் வச்சுக்கோங்கிறார். அவங்க நான் மட்டும்தான் இருப்பேன்னு சொன்னாங்கன்னா அப்படி நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம். அவங்க கூட்டணியாக தானே கவர்ன் பண்ணுங்கிறாங்க, அவங்களுக்கு தனியாக போகணும். அது ஃபண்டமெண்டலாக ஃப்ளாட் ஆர்கியூமெண்ட். அது எப்படி இவ்வளோ ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் இவ்வளோ தப்பான ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேருக்கும் தேவை இருக்குது, இவங்களுக்கு தேவைங்கனால அவங்க வராங்க, அவங்களுக்கு தேவைங்கனால இவங்க வராங்க. இது வரைக்கும் ஒரு தடவை கூட டிஎம்கே வந்து தனியாக ஜெயிச்சதே கிடையாது, டிஎம்கேயால் அலையன்ஸ்லாம் ஜெயிக்கவே முடியாதுன்னு அவரே சொல்கிறார். ஸோ அவரோட வாதங்களுக்கே, அதாவது ரெண்டு பேருக்கு ரெண்டு பேரும் தேவை, இது வந்து சின்ன கட்சி பெரிய கட்சின்னு கான்செப்ட் கிடையாது, சின்ன கட்சியோட தேவை பெரிய கட்சிக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங்காக பல தரப்பில் பேசினதுக்கு அப்புறமாவுமே இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரியான ஒரு வியூ பாயிண்ட் வச்சது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. இதில் என்ன ரிஸ்க்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கூட்டணியில் அவங்களுக்கு அரசாங்கத்தில் ஆளுங்களை சேர்க்கறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாகவே சொல்லிடுறாங்க. எங்கள் இதுலேயே இல்லை, டி ஏடிஎம்கே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கொடுக்கவே மாட்டோம்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்போது இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கம் தாண்டி இன்னொரு எக்ஸ்ட்ராவாக ஒரு நோக்கம் வந்துடுது. என்ன நோக்கம் வந்துடுதுன்னு சொன்னால், அவங்க அதிகமான நம்பர் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கமும் வெளிப்பட்டுருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து பெரும்பான்மை ஜெயிச்சேன்னா போதும், சரி ஒருவேளை நான் பெரும்பான்மையை ஜெயிக்கலைன்னு சொன்னால் இவங்களோட தயவு தேவைப்படும், தயவு தேவைப்பட்டு அவங்க வந்து அரசாங்கத்தில் பங்கு கேட்பாங்க. ஆனால் அரசாங்கத்தில் பங்கு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு அஜெண்டா ஆயிடுது. இந்த மாதிரி கூட்டணி எனக்கு பிடிக்கல, கூட்டணி அரசாங்கத்தில் நான் பங்கு கொடுக்க பிடிக்கலன்றவங்களுக்கு ரெண்டு அஜெண்டா ஆயிடுது. ஒரு அஜெண்டா என்னென்னா, நான் பெரும்பான்மை ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கப்புறமா இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு கட்சி வளரவும் கூடாது. ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்க வந்து பங்கு கேட்குற ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. அப்படி பங்கு கேட்குற பொசிஷன் வந்துட்டாங்கன்னா நான் ஏமாளி ஆகிடுவேன். ஏன்னா இது ஏமாறுறேன் அப்படின்ற ஒரு தாட், கோலிஷன் பார்ட்னர் கிட்ட நான் ஏமாறுறேன்ற ஒரு தாட்டோடயே எப்படி கோலிஷனில் இருப்பாங்க? அப்போ இதனால தான் ஃபண்டமெண்டலாக என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் பெரும்பான்மை ஜெயிச்சிருவோம்ல, அப்போ இவங்களோட தேவை நம்மளுக்கு இல்லை, அப்போ நம்ம ஜெயிக்கிற தொகுதியில் மட்டும் அவங்களோட ஓட்டு நம்மளுக்கு இருந்தால் போதும், தோக்கிற தொகுதியில் அவங்களோட நம்ம போட்டியிடாத தொகுதியில் அவங்களோட ஓட்டு நம்மளுக்கு தேவையில்லை, அவங்க ஜெயிக்கக்கூடாதுங்கிற ஒரு தாட்டே போய் பரவும் போது அந்த மெசேஜ் கன்வே ஆகுதுல்ல இன்டெரக்டாக, அது ஆகும்போது அந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்க மாட்டேங்குது. இந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்காமல் இருக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லேயே நம்ம பேசியிருந்தோம். அதாவது பார்லிமெண்ட்ரி தொகுதியில் வந்து ஏடிஎம்கே இல்லாமல் பிஜேபி வாங்கின ஓட்டை விட ஏடிஎம்கே கூட சேர்ந்து பிஜேபி வாங்கின ஓட்டு கம்மியாக இருக்குது. தனியாக நின்னாலே ஒரு ஓட்டு வருது. அப்போது எது இன்னொரு பார்ட்டி அடிஷ்னலாக சேர்ந்துச்சுன்னா டபுள் ஆகணும்ல, அவங்க ரெண்டு பேர் ஓட்டு சேரணும்ல, சரி சேர வேண்டாம், அவங்க ஓட்டா அதுவும் கம்மியாகுது. அப்போ என்னென்னா ஓட் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் நடக்கிறது இல்லை, ஆப்போஸ்டாகவுமே கட்சிக்குள்ளே இருக்கவங்க வேலை பார்க்குற மாதிரியான ஒரு டாக்ஸிக்கான ஒரு என்விரான்மெண்ட் ஃபார்ம் ஆகிடுதுங்கிறதா பயம். அப்போ இவங்க இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்ல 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 நம்மளுக்கு இன்னொன்று என்ன தெளிவாக தெரியுதுன்னு சொன்னால், ஓட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாகிடுது, இவங்க சபாட்டேஜே பண்ணுறதுக்கான வேலைகள் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ தான் ஜெயிக்கணும் இன்னொருத்தன் தோக்கணும் அப்படிங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும்போது எப்படி வந்து அது ஹெல்த்தியாக இருக்கும். இதனால வந்து இப்போ கோalition பார்ட்னர் மட்டும் டேமேஜ் ஆனால் கூட பரவாயில்ல, என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் இவங்களை எந்த அளவுக்கு தப்பாக போயிடுதுன்னு சொன்னால் அவங்களுக்கே அது டேமேஜிங்காக போயிடுது. ஏன்னா நம்பர்ஸ் எடுத்து பார்த்தோன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே அவங்க ஜெயிச்சிருக்க வேண்டியது. ஆனால் இந்த டிடிவி அவர்கள் வளர்ந்துடக்கூடாது, அதனால நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி இன்செக்யூரிட்டி காரணங்கள்னாலையும் கணக்குகள் தப்பாக போடுற காரணங்கள்னாலையும் சபாட்டேஜ் பண்ணுறதுனால இப்போ பிஜேபி இன்னும் அதிகமாக நம்பர் சீட் ஜெயிச்சிருந்தா, பிஎம்கே அதிகமாக நம்பர் சீட் ஜெயி ஜெயிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் டிஎம்கேயோட நம்பர் ஆப்வியஸாக குறைஞ்சிருக்கும். ஆப்வியஸாக அட்லீஸ்ட் ஒரு கூட்டணி அரசு கூட ஃபார்ம் ஆயிருக்கலாம். அப்போ இவங்க என்ன ஆயிடுதுன்னா, நான் ஆட்சி அமைக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் கூட்டணி அரசு மட்டும் நான் போயிட மாட்டேங்கிற தாட் வரும்போது அவ்வளோ டேமேஜிங்காக இருக்குது. இது ரொம்ப ஃபண்டமெண்டலாக தான் இருக்குது. இது ஏன் வந்து நிறைய பேரால் வெளிப்படையாக அது பேச முடியலன்றது எனக்கு தெரியல. புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ உள்நோக்கங்கள் இருக்குதோங்கிற ஒரு சந்தேகம் நேச்சுரலாக நம்மளுக்கு வந்துடுது. ஸோ இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு அந்த வீடியோட நோக்கம். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.